100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழப்போகின்றதா? குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதார வளம், திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் இவையெல்லாம் எப்படி இருக்கும்? பண வரவு சிறப்பாக இருக்குமா? கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகளெல்லாம் நீங்குமா? இந்த மாதம் மிக பெரும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகின்றதா அப்படின்னுட்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள் நடக்க போகும் அனைத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் சூரியனுடன் சேர்ந்து உங்களுடைய 6வது வீட்டில் அமர்வதால் அனைத்து கஷ்டங்களும் குறைய போகின்றது. எதிரிகளின் தொல்லை நீங்க போகின்றது. வேலையில் வலுவான நிலையை நீங்கள் எட்ட போகிறீங்க. உங்களுடைய அனுபவத்தால் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. குரு பகவான் 5ஆம் வீட்டில் நிலைத்து மாதம் முழுவதுமே இருப்பதன் காரணமாக கல்வி ரீதியாக மாணவர்கள் சிறப்பாக செயல்பட போகிறாங்க. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகின்றது. 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 2வது வீட்டிலேயே தற்போது தங்கியிருப்பார். இதன் காரணமாக குடும்ப ஒற்றுமை அதிகமாக போகின்றது. மகிழ்ச்சி பிறக்கப் போகின்றது. உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை கிடைக்கப் போகின்றது. குரு பகவான் 5வது வீட்டில் தங்கி உங்களுடைய அனைத்து வேலைகளையும் சீராக்குவார். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே புதன் பகவான் உங்களுடைய 7வது வீட்டில் இருப்பார். இது திருமண உறவில் நல்ல ஒரு பலனை அளிக்க உதவும் என்பதை சொல்ல வேண்டும். மாத தொடக்கத்தில் சனி கிரகம் செல்வத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் இருப்பதால் செல்வம் குவிய போகின்றது. இது சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் அப்படின்றதுனால சனி பகவான் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை நிச்சயம் கொடுப்பார் என்பதையும் சொல்ல வேண்டும். வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கின்ற பணத்திற்கு நல்ல வட்டி கிடைக்கப் போகின்றது. 3ஆம் வீட்டில் ராகுவும் உங்களை உற்சாகமடைய செய்வார். 6வது வீட்டில் இருக்கும் சூரிய கிரகம் உங்களுடைய நோய்களை எதிர்த்து போராடுவார். இதனால் சிறப்பான உடல் ஆரோக்கியம் இருக்கும். 6வது வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதோ சற்று பிரச்சனைகளை கொடுக்கலாம். 8வது வீட்டில் புதன் பகவான் பெயர்ச்சிப்பது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதில் மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க.
அது மட்டும் இல்லாமல் வானிலை மாற்றமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் அப்படின்றதுனால அந்த விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அவசியமானது என்பதையும் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவப் போகின்றது. குடும்ப ஒற்றுமை நீடிக்கப் போகின்றது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறப் போகின்றது. திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகப் போகின்றது. உறவினர்களால் ஏற்பட்ட வருத்தங்கள் எல்லாம் மறைந்து குடும்ப உறவினர்களின் ஒற்றுமை பலப்பட போகின்றது. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவி புரிவாங்க. சகோதரர்களால் தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் முழுமையாக வெற்றி பெறப் போகின்றது. புதிய முயற்சிகளில் ஈடுபட்டாலும் நிச்சயம் வெற்றி அப்படின்றத சொல்லியே தீரணும். அதே போன்று உங்களுக்கு அற்புதமான பலன்களும் கிடைக்கப் போகின்றது. சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கூட சொந்த வீடு அமைந்திடும். அது மட்டுமல்லாமல் திருமணத்தை உறுதி செய்யக்கூடிய நிலை இந்த காலகட்டத்திலேயே உருவாக்கிட்டோம். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையின் வழியே அசையா சொத்துக்கள் வந்து சேரும். திருமணம் ஆகி செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகின்றது இந்த காலகட்டம். கடனே இல்லாத வாழ்க்கை என்ற அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகின்றது. அதிர்ஷ்டம் அடிக்கும். எதிர்பாராத பெரிய தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு பலமாக இருக்கின்றது. உங்களுக்கு சமுதாயத்தில் புகழ், பதவி, பட்டம் என அனைத்தையும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் சனி பகவானும் தரப்போகின்றார். உங்களுடைய கடன், ஆரோக்கியம் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்து உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்திருக்கிறார் சனி பகவான். எதிரிகளே இல்லாமல் போகும் நிலையும் ஏற்படும். எதிர்ப்புகள் என்பதே இனி இருக்காது. சகோதரர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அகன்று ஒற்றுமை அதிகமாயிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைப்பது அலுவலகத்தில் மற்றவர்களால் பொறாமைப்படும் அளவிற்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய செயல்பாடும் அலுவலகத்தில் பேசு பொருளாக இருக்கும். மிக சிறப்பாக பணியாற்றி அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்கு மதிப்பளிப்பாங்க. எதிர்ப்பை தந்து கொண்டிருந்த சக ஊழியர்கள் காணாமலே போயிடுவாங்க. அரசு பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் அனைவருக்கும் அற்புதமான யோகமான நன்மைகள் நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும்.
இந்த தொழில்தான் அப்படின்ட்டு இல்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் மிக அற்புதமான நன்மைகள் நடக்கும். தொழில் வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். முதலீடுகள் கிடைக்காமல் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு இப்போது முதலீடுகள் தேடி வரும். அடிக்கடி இயந்திர பழுது, பராமரிப்பு செலவுகள் என ஏற்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி இனி பராமரிப்பு செலவே இல்லை என்கிற அளவிற்கு நிர்வாகம் சிறப்பாக இருக்கும். ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அமோகமாக இருக்கும். உற்பத்தியாகக்கூடிய பொருட்கள் தரமாக இருக்கும். உற்பத்தியான பொருட்கள் உடனுக்குடன் விற்பனையாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிடும். பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் போன்ற தொழிலில் இருப்பவங்களுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி காத்திருக்கிறது. விவசாய ரீதியாக இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கின்றது. ஓய்வு இல்லாமல் உழைத்து உங்கள் தொழிலை மிகப்பெரிய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வீங்க. ஆட்டோமொபைல், உதிரி பாக தொழில், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், உணவகம் போன்ற அனைத்து தொழில்களும் மிக அற்புதமான வளர்ச்சியை பெறப்போகின்றது. தொழிலை விரிவுபடுத்துவது, கிளைகள் ஆரம்பிப்பது போன்றவையெல்லாம் நடக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். சிறு வியாபாரிகள் முதல் பெரும் வியாபாரிகள் வரை அனைவருக்குமே இந்த மாதம் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கப் போகின்றது. வியாபாரத்தில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாயிடுவாங்க. கொடுத்த கடன்கள் அனைத்தும் திரும்ப கிடைச்சிடும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். வங்கி கடன்கள் எல்லாம் மிக எளிதாக கிடைச்சிடும். ஆடை ஆபரண வியாபாரம், அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். மளிகை கடை வியாபாரங்களும் அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். காய்கறி வியாபாரம், பால், தயிர், எண்ணெய் வியாபாரிகள் முதலானோருக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகின்றது. உழவு தொழிலில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான வளர்ச்சியாக இருக்கும். சோதனை முயற்சியாக பயிரிடப்பட்ட பயிர்கள் உங்களுக்கு ஏமாற்றம் தராமல் லாபத்தை கொடுக்கும். விளைச்சலுக்கு ஏற்ற வருமானம் இருக்கும். இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அளவில் விவசாய பொருட்களுக்கு விலை கிடைக்கும். இப்படியா அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய தொலைநோக்கு பயணத்தால் பேரும் புகழும் கிடைக்கும். ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய கருத்துகளுக்கும் எழுத்துகளுக்கும் பாராட்டு கிடைக்கும். தவிர்க்க முடியாத சக்தியாக மாறப்போறீங்க. அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய புகழின் உச்சத்தையும் அடைய போறீங்க. வாய்ப்புகள் அனைத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக இருக்கும்.
மிக அற்புதமான மாதமாக இருக்கும். சாதனைகளை செய்ய போகிறீங்க. சாதனைகளை செய்வது மட்டுமில்லை, உங்களுடைய துறையில் அசைக்க முடியாத ஒரு இடத்தையும் பிடிக்க போகிறீங்க. அப்படி ஒரு அற்புதமான மாதமாக இது இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும் தேடி வரும் என்று இருந்து விடாமல் நீங்களாகவே வாய்ப்பை அமைத்து கொள்ளவும் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கப் போகின்றது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து மன நிம்மதியும் மன நிறைவும் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் நிச்சயம் இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். நினைத்தது நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். சுய தொழில் முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம், திருமணமான பெண்களுக்கு புத்திர பாக்கியம், குடும்ப ஒற்றுமை, பலமாக இருக்கும் கணவர், கணவரின் குடும்பத்தார் என அனைத்தும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தொழில் மட்டுமல்லாமல் சிறு வியாபாரங்கள் முதல் வியாபார நிறுவனங்களை நடத்துவது வரை இப்போது அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் கைகூடி வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். விரும்பிய கல்வி விரும்பியபடியே கிடைக்கும். சக மாணவர்கள் பக்க பலமாக இருப்பாங்க. கல்விக்கான உதவிகள் அனைத்தும் தேடி வரும். ஆசிரியர்களின் உதவியும் அரவணைப்பும் கிடைக்கும். உயர்கல்வி செல்பவர்கள் தடையில்லாமல் கல்வியை முடிக்க முடியும். பட்ட மேற்கல்வி பயில தேவையான உதவிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் வங்கி கடன்களும் கிடைக்கும். கல்வி முடியும் முன்னரே வேலை வாய்ப்பும் கிடைக்கும். கூடுதல் சிரத்தை எடுத்து படித்தால் நிச்சயம் வெற்றி என்பதை உறுதியாக சொல்லலாம். மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பொதுவாகவே உடல் நல கோளாறுகள் அப்படின்றது மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் பாடாய்படுத்தும். கிரகங்களின் நிலையை பொறுத்து இந்த மாதம் மூட்டு வலி தொடர்பான விஷயங்கள் அதிகமாவதற்கும் எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் மூலம் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். இந்த மாதம் திங்கட்கிழமை தோறும் சிவாலயத்திற்கு சென்று வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் அனைத்து நன்மைகளும் தடைப்பட்ட காரியங்களும் விலகும். உங்களுக்கு நன்மையே நடந்து அதிர்ஷ்டமும் யோகமும் அடித்து சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை ஜூலை 31க்குள் சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.